Hi guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவும் முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா சராயா என்கிற பேஜில் இருந்து தான். ஸோ ரீசெண்ட் டைமில் ஒரு நியூஸ் அஃபிஷியலாக கிடச்சிருக்கு. அதாவது நம்ம ச சராயா பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ ஏடபிள்யூலேருந்து நான் வெளியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ அஃபிஷியலாக அவங்க பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு அஃபிஷியல் நியூஸாக கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்கள டோனிக்கானா நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லலை, மற்றபடி கான்ட்ராக்ட் இஷ்யூ எதுவுமே இல்லை. ஸோ நம்ம சராயாவே பார்த்தீங்கன்னா வாண்டடாக டோனி கான்ட்ட போய் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து இப்போ ஏடபிள்யூலேருந்து போகிறேன், குறிப்பாக வந்து எனக்கு வெளி கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதுக்காக நான் வந்து கொஞ்சம் வெளியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களே வாண்டடாக போய் டோனி கான்ட்டா பார்த்தீங்கன்னா நான் டபிள்யூ ஏடபிள்யூ டூ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா டோனி கானும் பார்த்தீங்கன்னா அதை அனுமதி அது அனுமதிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா பேஜ் பார்த்தீங்கன்னா வெளியே வந்ததை நினச்சி பார்த்தீங்கன்னா இப்போ ஏடபிள்யூ சேர்ந்த டஸ்டின் ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா வருந்திருக்காரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ரியாக்ஷனை கொடுத்துருக்காரு. அதாவது லவ் you Dustin, அதாவது லவ் you Saraya அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ அடுத்ததாக சராயா பார்த்தீங்கன்னா இப்போ டோனிகானோ பார்த்தீங்கன்னா thanks பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து அவங்க பார்த்தீங்கன்னா டோனிகாட்டோ போய் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து வெளி கம்பெனிகளில் போய் இப்போ ரசூல் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறேன். ஸோ அதனால் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூலேருந்து ரிலீ ரிலீஸ் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா டோனிகானோ சொல்லியிருக்காரு, it was amazing, அதாவது ஓ ஓகேம்மா ரோ நீ ஒரு நல்ல முடிவாக தான் எடுத்திருக்க அப்படிங்கிற மாதிரியும். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிங்காக பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. ஸோ சப்போர்ட்டிவாக வெளி கம்பெனியில் போய் ரசூல் பண்ணுறதுக்கு நல்லா ஊக்குவிச்சு எடுத்து ஸோ அவங்க கேட்டதை பண்ணி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ குறிப்பாக சராயா பார்த்தீங்கன்னா இந்த ஏடபிள்யூ விட்டு வெளியே வர்றதுக்கான பிளானாக பார்த்தீங்கன்னா டோனிகாண்டா சொன்னது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா பேஜ் ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் அந்த இன்டர்வியூவில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் ஏடபிள்யூலேருந்து வெளியே வந்துட்டீங்க, ஸோ இதுக்கு மேலே நீங்கள் டபிள்யூ டபிள்யூக்கு போவீங்களா? ஸோ அதுவும் உங்களுடைய டபிள்யூ டபிள்யூட நேமான பேஜ் அப்படிங்கிற நேம்லேயே நீங்கள் திரும்பவும் டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு பேஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நான் மீண்டும் டபிள்யூ டபிள்யூக்கு போவேனா அப்படிங்கிறது தெரில. ஸோ அது போகமாட்டேன் அப்படின்னு சொல்லல, போவேனா இல்லையா அப்படிங்கிறது இப்போதைக்கு எனக்கு நான் சொல்ல வரல. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ எனக்கு வந்து அந்த பேஜ் அப்படிங்கிற ஒரு கே பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஏன்னா அது வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேரை வச்சு நான் ஒரு படத்துல நடிச்சிருந்தேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன க என்னோட ரெஸ்லிங் கரியரை வளர்க்குறதுக்கு அந்த ஒரு பேஜ் அப்படிங்கிற ஒரு பேர் பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ பீப்புள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பேஜ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விரும்ப ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா நானும் பார்த்தீங்கன்னா அந்த பேரை சராயாவையும் பேஜ் அப்படி இருக்கிற இந்த ரெண்டு நேமையும் பார்த்தீங்கன்னா நானே கம்பேர் பண்ணி ஸோ நிறைய தடவை பார்ப்பேன். குறிப்பாக வந்து ஸோ எனக்கு பேஜ் என்கிற அந்த நேம் பார்த்தீங்கன்னா என்னோட இடத்துல என்னோட கரியரில் ஸோ எனக்கு என்னோட ஹார்ட்டில் வந்து ஒரு தனித்துவமான பேர் தான் பேஜ் அப்படிங்கிறது மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி நான் மறுபடியும் டபிள்யூ டபிள்யூக்கு போனேன் அப்படின்னா ஸோ நான் வந்து என்னோட டபிள்யூ டபிள்யூட தீம் மியூசிக்லையும் என்னோட பேஜ் அப்படிங்கிற பேர்லையும் ஸோ நான் எப்படி டபிள்யூ டபிள்யூல இருந்தாலும் எல்லாமே அப்படி தான் இருக்கும். குறிப்பாக பேஜ் மீண்டும் டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆகிட்டாங்க அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு பார்த்தீங்கன்னா நான் கொண்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நான் ஒரு அதாவது மேபி பேஜ் வந்து டபிள்யூ டபிள்யூக்கு வராங்க அப்படின்னா ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா சராயா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வரப்போகிறது இல்லை. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா பேஜ் அப்படிங்கிற ஒரு அதாவது அதாவது அவங்களோட பழைய நேமான பேஜ் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் தான் ரிட்டர்ன் வருவாங்களாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட இதுக்கு முன்னே எப்படி இருந்த டபிள்யூ டபிள்யூல இருந்தாங்களோ ஸோ அப்படி தான் இருக்கும். குறிப்பாக அவங்களோட தீம் மியூசிக் கூட ஸோ டபிள்யூ டபிள்யூல அவங்களுக்கு இதுக்கு முன்னே எந்த ஒரு தீம் மியூசிக் இருந்துச்சோ ஸோ அதே தீம் மியூசிக் தான் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பேஜ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு வர்றதுக்கு கொஞ்சம் ஆவலோட தான் இருக்காங்க. ஸோ குறிப்பாக ஏடபிள்யூலேருந்து இப்போ யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணி பண்ணுறாங்களோ ஸோ குறிப்பாக முன்னாள் டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர்ஸ் கூட ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் மேபி நம்மளுடைய சராயாங்கிற பேஜ் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி அது கொஞ்சம் சஸ்பென்ஸில் இருக்கிறதெல்லாம் மேபி அவங்க டபிள்யூ டபிள்யூ கூட அவங்கள அப்ரோச் பண்ணி பார்த்தீங்கன்னா சைன் கான்ட்ராக்டை சைன் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கலாம். பட் அது கொஞ்சம் இப்போ சர்ப்ரைஸாக இருக்குது. ஸோ இதுக்கும் மேலே பேஜை வச்சு எந்தாவது ஒரு அப்டேட் கிடச்சுன்னா நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஹீல் வைப் அவரோட டபிள்யூ டபிள்யூ கேரக்டரில் தான் இருந்திருக்காரு. ஸோ அதில் அவர் குறிப்பாக பேசியிருக்காரு. எதை பற்றி பேசியிருக்காருன்னா டபிள்யூ டபிள்யூ மேனேஜ் மேனேஜ்மெண்ட்டை பற்றி பேசியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்ன ட்ரிபிள் அதாவது வின்ஸ் மெக்மேன் கிட்ட இருந்த மேனேஜ்மெண்ட்டை பற்றியும் ஸோ ட்ரிபிள் ஹெச்சோட மேனேஜ்மெண்ட்டை பற்றியும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. குறிப்பாக வந்து அவர் பார்த்தீங்கன்னா வின்ஸோட பேரலுக்குள்ள ஃபார்மர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது அவர் இதை தான் சொல்லாரு, வின்ஸோட எரால பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னா ஸோ இந்த ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, ஸோ டபிள்யூ டபிள்யூட டிசிஷன் பிடிக்கல அப்படின்னா ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதாவது இப்போ வந்து நம்ம ஜேஓசோ வந்து இந்த அளவுக்கு புஷ் பண்ணுறது ஃபேன்ஸும் பிடிக்கல. ஸோ அந்த மாதிரி ஸோ அப்போ வின்ஸோட எரால யாரெல்லாம் ஃபேன்ஸுகளுக்கு எந்த விஷயங்கள்லாம் பிடிக்கலையோ பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேனேஜ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா கண்டுக்கிடாது. ஸோ குறிப்பாக அந்த வின்ஸ் மெக்மேன் எதை பற்றி நினைப்பார் அப்படின்னா ஸோ அவரோட ஸ்டோரி லைனாக பார்த்தீங்கன்னா அவர் பக்காவாக பண்ணி முடிப்பார். ஸோ ஃபேன்ஸுகளுக்கோ பிடிக்குதோ இல்லையோ, அவங்களுக்கு ரசிப்பாங்களா இல்லையோ அதெல்லாம் கண்டுவிட மாட்டார். ஸோ அவருக்கு வந்து அவரோட ஐடியா பார்த்தீங்கன்னா அந்த டபிள்யூ டபிள்யூல இருக்கணும் மாதிரி அப்படின்னு நினைப்பார். பட் அந்த ஒரு மேட்ரு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிபிள் ஹெச் யாரால பார்த்தீங்கன்னா நடக்கல. ஸோ குறிப்பாக அந்த ஒரு தப்பை ட்ரிபிள் ஹெச் பண்ணல. ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபேன்ஸாக பார்த்தீங்கன்னா புரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ ஃபேன்ஸுகளுக்கு எது வேணாம் வேண்டாம் அப்படிங்கிறத ஸோ ரொம்ப ரொம்ப புரிஞ்சு வச்சு அதன்படி பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூட பிளான்ஸை மாத்துறாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு ட்ரிபிள் ஹெச்சோட மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக ரீசெண்ட் டைம்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் ட்ரிபிள் ஹெச்சோட ஏரா அப்படி இருக்குன்னு. ஸோ நம்ம ஜேஓ பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாரும் மூவ் பண்ணுறதை நினச்சி பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஜேவோட ஸ்டோரி லைனில் கொஞ்சம் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரி நம்ம கோடி ரோட்ஸும் அப்படி தான். அதாவது ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னுக்கு குறிப்பாக ஒரு ஹைப்பே இல்லாத இருந்த நிலையில ஜான்சன் அண்ட் ராக்கை கூட்டிகிட்டு வந்து ஸோ அது வந்து இப்போ ஒரு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஹைப் பண்ணி விட்டாங்க. ஸோ அதுதான் ட்ரிபிள் ஹெச் ஃபேன்ஸ் என்ன எதிர்பார்ப்பாங்களோ ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸிக்யூட் பண்ணார். இப்போ மட்டும் ட்ரிபிள் ஹெச் அதாவது வின்ஸ் மெக்மேன் இருந்திருந்தாருன்னா ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மாறுறதெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா ஹீல் மோடுக்கு வந்துட்டார். ஸோ அந்த இன்டர்வியூவில் இன்னொரு மேட்டரை இதை பற்றி பேசியிருக்காருன்னா கோடியை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து கோடி ரோட்ஸ் வந்து ஒரு பெரிய செல்ஃபிஷ், அவன் வந்து ஒரு சுயநலவாதி. ஸோ அவன் அதாவது நான் நினைக்கிறேன் டபிள்யூ டபிள்யூ வந்து இவனுக்கு இவ்வளோ ஒரு மேட்ரு கொடுக்குறாங்க அப்படின்னா ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கோடிக்கு பார்த்தீங்கன்னா அவன் என்ட்ரன்ஸ் பண்ணான்ல, ஸோ அப்படி டபிள்யூ டபிள்யூ வந்து பைரோ செட்டப் பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. ஸோ கோடிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதத்துக்கான ஸோ அதாவது பைரோ அடிக்கிறதுக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ வச்சுருப்பாங்க. ஸோ அதில் ஒரு மூணு மாதத்துக்கான அந்த பைரோய்க்கு செட் பண்ணியிருக்க பட்ஜெட்டை கோடிக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த பைரோய்க்கு பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஸோ அவன் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர செல்ஃபீஸு. ஸோ அவன் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு இப்போ எனக்குமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பைரோ செட்டப் வேணாம், நான் மட்டும் என்ன இழுச்சா வேணாம், எனக்கும் கோடிக்கு எந்த லெவலுக்கு ஒரு பைரோ செட்டப் கொடுக்குறாங்களோ ஸோ அந்த செட்டப்பை எனக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேஓ சொல்லியிருக்காரு. பைரோ அப்படிங்கிறது என்னன்னா ஸோ அதாவது ஒரு ரெஸ்லர்ஸ் என்ட்ரன் என்ட்ரி பண்ண நேரம் அந்த பைரோ வெடிக்கும் தெரியுமா, அதாவது பட்டாசு வெடிக்கும் தெரியுமா, டிஷில் டிஷில் டிஷில்னு. ஸோ அந்த மாதிரி வெடிக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கோடிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே செலவாகுது. பட் இது இருந்தாலும் இந்த கோடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செலவெல்லாம் பற்றி கண்டுவிடாமல் அவன் ஒரு சுயநலமாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு பைரோ செட்டப்பை பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுறான். ஸோ அவனுக்கு மட்டும் தான் அப்படி கொடுப்பாங்களா, எனக்கு தர மாட்டாங்களான்னு சொல்லி ஸோ எனக்கும் அந்த மாதிரி ஒரு பைரோ செட்டப் வேணாம் அப்படிங்கிற மாதிரி கேஓ கேட்டிருக்காரு. அதான் நம்மளுக்கு இப்போ ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது நம்ம சிக்ஸ்டீன் டைம் சாம்பியன் ஜான்சனாலாம் இல்லை, ஸோ நம்ம சார்லட் ஃபிளரோட அப்பான ரிக் ஃபிளர் பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னுக்கு பார்த்தீங்கன்னா வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் லோகன் பால் அவரோட இம்பால்சிவ் ப்ராட்காஸ்டில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை பற்றி பேசியிருக்காரு. ஸோ சிஎம் பங்கை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎம் பங்க் வந்து ஒரு கிரேட்டான ரெஸ்லர் தான், ஆனால் அவன் ஒன்றும் கிரேட்டான ஒரு யூஎஃப்சி ஃபைட்டர் கிடையாது. ஸோ நான் நினைக்கிறேன் ஸோ அவன் வந்து இன்னுமே மச்சா பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பண்ணி ஒரு யூஎஃப்சி ஃபைட்டர் பண்ணணும். ஸோ ஆனால் நான் வந்து ஒரு உண்மையான பாக்ஸர், ஸோ என்கிட்டலாம் அவனோட பருப்பு வேகாத மாதிரி சிஎம் பங்கை பார்த்தீங்கன்னா குழப்பி தள்ளியிருக்காரு. அவரோட இம்பால்சிவ் ப்ராட்காஸ்டில் இன்னொரு மேட்டரை பற்றி கூறி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது அவருக்கு வந்து டபிள்யூடபிள்யூ இல்லை, ஸோ எப்போல்லாம் ரெசல் பண்ணுறாரோ ஸோ அப்போல்லாம் வந்து அது ஒரு கம்பெனி, அது ஒரு வெளி கம்பெனி அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லை. ஸோ என்னோட சொந்த வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெசல் பண்ணுறது மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது அது ஒரு அந்நியனான இடம் மாதிரி இல்லை. ஸோ நான் என்னோட ரெஸ்லிங் ஸ்கில்ஸை ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி போடுறதுக்கும் ஸோ எனக்கு பிடிச்ச மூவ்ஸ் எல்லாம் போடுறதுக்கு ஸோ என்னோட வீட்டிலேயே போட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலாக இருக்குது. ஸோ டபிள்யூ டபிள்யூ எப்போவுமே ஒரு அடுத்த கம்பெனி கிடையாது. ஸோ அது வந்து என்னோட வீடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அங்கே ரெசல் பண்ணப்போ எனக்கு ரொம்ப நேச்சுரலாகவே இருக்குது. அந்த ஸ்கிரிப்டு படி நான் ரெசல் பண்ணுறது மாதிரி இல்லை. ஸோ எனக்கு ரொம்ப நேச்சுரலாகவே நான் வந்து அங்கே ஒரு ப்ளே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்படி சொல்லியிருக்காரு.
ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைம்லாம் நம்மளோட பரன் கார்பின் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கப்போ அவர் ஒரு மேட்ரு எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அதாவது நம்ம லோகன் பாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஒரு லாக்கர் ரூமே டபிள்யூ டபிள்யூ அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் அவர் ஒரு செலிபிரிட்டி. ஸோ அவருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்கு டபிள்யூ டபிள்யூ சில விஷயங்கள் பண்ணாங்க. குறிப்பாக எல்லா ரெஸ்லருக்குமே ஒரு ரூம்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணுவாங்க. பட் லாக்கர் ரூம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்லர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக அரேஞ்ச் பண்ணுறது. ஸோ இடையில பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்களா, ஸோ அந்த மாதிரி ரூமு. ஸோ அந்த மாதிரி ரூமை நம்ம லோகன் பாலுக்குமே பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ நடந்த ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா பரன் கார்பின் சொல்லியிருக்காரு. ஸோ ரீசெண்ட் டைமில் நம்ம ஜான்சனா வந்து ஒரு ரா எபிசோடில் ஒரு குழந்தைய பார்த்தீங்கன்னா திட்டிருப்பார், ஒரு பையனை. ஸோ அதாவது இவனா என்னென்ன என்னோட ஃபேன் தான், என்னோட டிஷர்ட்டை தான் போட்டுட்ருக்கான். ஸோ ஆனால் இவன் வந்து ஒரு டாக்ஸிக்கான ஒரு ஃபேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே திட்டி விட்டுருப்பாரு. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன பையன் வந்து ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்கான். ஸோ அவன் என்ன சொல்ல வரான் அப்படின்னா, ஸோ அவர் அதாவது எனக்கு புரியுது ஜான்சனா வந்து அவரோட கேரக்டரில் இருக்கார். ஸோ அதனால தான் அன்னைக்கு அவர் என்ன பார்த்து ஸோ அந்த மாதிரி சொன்னார் அப்படிங்கிற மாதிரியும். ஸோ இருந்தாலுமே கூட ஜான்சனா எப்போவுமே என்னோட ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ குழந்தைக்கு கூட தெரியுது அது ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆனால் நான்லாம் ஒரு வயசு வரைக்கும் டபிள்யூ டபிள்யூ ஒரு நிஜம் அப்படிங்கிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் டபிள்யூ டபிள்யூட நாலேஜே எனக்கு தெரிய வந்துச்சு அது ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம இப்போ ஒரு ரெண்டு அப்டேட்டை பார்த்தீங்கன்னா ட்ரிம் பண்ணி எடுத்துட்டோம், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடுச்சுன்னு சொல்லி. ஸோ இப்போ இந்த ஒரு பிக்கப் பாருங்க. அதாவது இப்போ C M Punk versus Seth Rollins versus Roman ரெயின்ஸ்க்கான match ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு, அதாவது இவங்க மூணு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ குறிப்பாக இந்த மேட்ச் வந்து ஒரு மெயின் ஈவெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் ஸோ சிஎம் பங்கோட ஃபர்ஸ்ட் ரெசில்மேனியா மெயின் ஈவெண்ட்டாக இது அமையும். ஸோ அதுமாரி செத் ராலன்ஸுக்கு இது ஒரு மூணாவது மெயின் ஈவெண்ட்டாக அமையும். தலைவர் ரோமன் ரெயின்ஸுக்கு இது பத்தாவது மெயின் ஈவெண்ட்டாக அமையும் அப்படிங்கிற ஒரு ரெய்னிங் பற்றின தெரிய வந்திருக்கு. அடுத்ததாக ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா லில்லியன் கார்சியா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபுல் டைம் அனௌன்சராக இருக்க முடியாதுன்னு சொல்லி இப்போ வெளியே போயிருக்காங்க. ஸோ இதனால இப்போ டபிள்யூ டபிள்யூ ஒரு புது அனௌன்சரை பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த அனௌன்சரோட நேம் என்னன்னா மார்க் சன்சக் அப்படிங்கிற ஒருத்தரை பார்த்தீங்கன்னா இப்போ நியூ பிராண்ட் ஸ்மாக் டவுனோட ஒரு அனௌன்சராக பார்த்தீங்கன்னா இப்போ அனௌன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரீசெண்ட் டைமில் தலகணத்தில் பேசியிருக்காரு நம்மளுடைய ஜே உசோ. ஸோ என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஸோ குறிப்பாக இப்போ ஃபேன்ஸ் எல்லாரும் அவரை வெறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவர் அவர் இன்டர்வியூலையும் கலந்துருக்காரு. ஸோ அதில் அந்த ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரீப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நான் வந்து கரெக்டாக தான் இருக்கிறேன். ஸோ யார் என்ன சொன்னாலும் சொல்லட்டாலும் ஸோ நான் வந்து நானாக தான் இருக்கிறேன். ஸோ என்னோட பெர்ஃபார்மன்ஸில் நான் என்றைக்கும் குறை வச்சது கிடையாது. ஸோ நான் இப்போ கூட ஒரு ரேங்க் பண்ணேன் அப்படின்னா பத்துக்கு பத்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஸோ ஏன்னா ஸோ இப்போ வந்து நான் நான் இந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரெசல்மேனியாவில் ஒரு டைட்டிலுக்காக ஃபைட் பண்ண போகிறேன். ஸோ டபிள்யூ டபிள்யூ என்ன தான் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ குறிப்பாக நான் எனக்கு வந்து நான் ஒரு மூணு மூவ்ஸாக தான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ ஆனால் நான் இங்கே டபிள்யூ டபிள்யூல என்னோடயுமே ஒருத்தாள் பெட்டராக நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் அந்த வாய்ப்பை பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஏன்ட்ட காமிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ நான் ஒரு என்னோட இதில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெஷலாக இருக்கிறதுனால தான் ஸோ எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. வெறும் மூணு மூவ்ஸை யூஸ் பண்ணுற என்ன கொண்டு ஸோ டபிள்யூ டபிள்யூ ஏன் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை தரணும் ஸோ அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக ஸோ நான் வந்து நானாக தான் இருக்கிறேன். ஸோ என்னோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஃபேன்ஸ் அவரை இது கிரிட்டிசைஸ் பண்ணுறதை வச்சு ஸோ அவரை பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு. ஸோ பத்துக்கு பத்து நான் பர்ஃபெக்டாக தான் இருக்கேன் அப்படி இப்படின்லாம் பேசியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம கடந்த ரால பார்த்தீங்கன்னா ஜே உசோயோட மிஸ்ஸி ஆப்பனண்டாக ஜிம்மி உசோ பார்த்தீங்கன்னா உள்ள வந்திருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் குந்தர் குட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரியில் இன்வால்வ் ஆனார். ஸோ ஒரு சில ஸ்லாப்ஸ் மூமெண்ட் எல்லாம் நடந்துச்சு. ஸோ அதன் மூலயமா வரக்கூடிய மண்டே நைட் ரால பார்த்தீங்கன்னா ஸோ ஜிம்மி உசோ விசஸ் கந்தருக்கான மேட்சும் நடக்க போகுது. ஸோ இப்போ சம்மந்தமே இல்லாமல் எதுக்காக ஜே உசோய்க்கு உதவி பண்ணுறதுக்கு ஜிம்மி உசோ பார்த்தீங்கன்னா ஸோ ஊசஸ் பார்த்தீங்கன்னா ரீயூனியன் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு த்ரீ ரீசன் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அது என்னெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ அந்த வகையில் தேர்ட் ரீசனாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ இப்போ ஜிம்மி உசோ வந்து ஸ்மாக் டவுன் சைட் பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்காக பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. மேபி பார்த்தீங்கன்னா அது ஒரு இது அது என்ன ரெசல்மேனியாலாம் மேட்ச் இருக்குன்னு வச்சுக்கிடுவோமே. ஸோ அப்போ இவருக்கு ஏதாவது ஒரு ஃபியூடு கொடுக்கணுமே, ஒரு ஒரு சின்ன மூமெண்ட்டு கொஞ்சம் ஸ்டோரி இன்வால்வ் பண்ணுறதுக்கு ஜெய்மி உசோயும் ஒரு பெரிய நேமாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஜெய் கூட பார்த்தீங்கன்னா சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி அது கூட இல்லை, ஸோ மேபி அந்த மேட்செல்லாம் அதுக்கு முன்னே நடந்துருச்சுன்னு வச்சுக்கிடுவோமே. ஸோ அப்போ ரெசல்மேனியாலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி உசைக்கும் ஒரு மூமெண்ட்டை கொடுக்கணும். ஸோ ஜெய்க்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உதவி பண்ணுறதுக்காக அந்த மேட்சுக்குள்ளே இன்டர்ஃபரன்ஸ் ஆகுறது. ஸோ இந்த மாதிரி ஸோ ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்குறதுக்காக ஸோ சும்மா கொண்டு காணிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஸோ இந்த மாதிரி இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்வால்வ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக ரெண்டாவது காரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஸோ இப்போ நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெய்க்கு மேலே திரும்பி இருக்காங்க. ஸோ இதனால இப்போ என்ன தான் டபிள்யூ டபிள்யூ வந்து அவரை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறது மாதிரி சில விஷயங்கள் பண்ணாலுமே அந்த ரெசல்மேனியா ஈவெண்ட்டில் மேபி ஜே உசோவோட கியூ பிடிக்காத ஃபேன்ஸ், அது பிடிக்காம இல்லை, இந்த மே அந்த மேட்சை விரும்பாத சில ஹேட்டர் பார்த்தீங்கன்னா ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பூ பண்ணுறது, அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா குழப்புறதுக்கு மாதிரி சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஜெயோட என்ட்ரன்ஸில் ஸோ ஃபேன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஸோ என்கேஜ் பண்ணி விட்டுறணும், ஜெய்க்கு சப்போர்ட் பண்ண வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு சில காரணத்துக்காக ஜெம்மியை ஆட் பண்ணி வச்சுருக்காங்களாம். குறிப்பாக ஜெய் என்ட்ரன்ஸ் ஆகப்போ ஜெம்மி சேர்ந்து தான் உள்ள வருவாங்க. ஸோ அப்போ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாறி மாறி பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் மூமெண்ட்டை வச்சு ஃபேன்ஸை ஹீட் மூமெண்ட்டாக போட்டு ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் என்கேஜ் பண்ணிடுவாங்க. ஸோ இதனால் ஜேயை ஹேட் பண்ணுற கூட ரெஸ்லர்ஸ், அதாவது ஃபேன்ஸ் கூட ஸோ ஜேயை பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் மூமெண்ட்டு போட்டுருவாங்க. ஸோ இதனால் அவங்களோட மைண்டு பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகி ஜேக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படி ஒரு மாஸ்டர் பிளானை டபிள்யூ டபிள்யூ போட்டு ஸோ இப்போ ஜிம்மியை பார்த்துருக்காங்களாம். ஸோ குறிப்பாக அவங்க டபிள்யூ டபிள்யூ என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ சைக்காலஜிக்கலாக இருந்தோன்னா ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா மைண்டை மாற்றுறதுக்காக இப்போ ஜிம்மி உசோவை வச்சுருக்காங்க. ஸோ அடுத்ததாக இன்னொரு காரணம், ஃபர்ஸ்ட் காரணமாக என்ன கூறப்படுதுன்னா, இப்போ ஜிம்மி ஊசோவும் குந்தர் கூட ஸ்டோரி லைன் பண்ணது தான். ஸோ அது இந்த ராலி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சா, ஜே ஜிம்மி ஊசோ ஜே அதாவது கந்தர் பார்த்தீங்கன்னா செவுட்டில் அடிச்சிருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வாரத்தில் ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் வேறு இருக்குது. ஸோ இதனால இப்போ ஜிம்மி ஊசோ அண்ட் ஜே ஊசோ ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு பர்சனல் எதிரியோ பார்த்தீங்கன்னா இப்போ கந்தர் ஆயிருக்காரு. ஸோ இதனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெசல்மனியால் ஸோ ஜே கூட இவர் இருந்தார் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேட்ச் சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்படியெல்லாம் காரணங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் இதிலிருந்து எனக்கு என்னமோ தோணுது, ஸோ மேபி ஜிம்மி உசோவால் ஜே உசோ வந்து இந்த மேட்சை தோக்குறது மாதிரி டபிள்யூ டபிள்யூ செட் பண்ண போகிறாங்கன்னு தெரியுது. ஸோ என்ன ப்ரோ இதெல்லாம் வச்சு பார்த்தா ஜே ஊசோ வந்து வின் பண்ணுறதுக்கு ஃபேன்ஸை ஏமாத்துறதுக்கு தான் டபிள்யூ டபிள்யூ இப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, ஸோ நீ என்னதோ ஸோ ஜே ஜே ஊசோ தோக்க வைக்கிறதுக்காக நீ சொல்கிறேன்னு நினச்சிங்கன்னா, ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ ஃபேன்ஸ் எல்லாரும் தான் நினைக்கிற மாதிரி ஜே ஜேயோட டைம் இது இல்லை அப்படின்னு ஒரு வேளை புரிஞ்சு ஸோ கந்தரே பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை ரீட்டைன் பண்ண வச்சுருந்தாங்கன்னு வைங்களேன். ஸோ ஜே உசோவை மே வீக்காக காணிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட ஜிம்மி உசோ வந்து ஸோ அந்த ரெசில்மேனியா மேட்சுக்குள்ளே இன்வைட் பண்ணலாம். ஸோ மேபி ஜிம்மி உசோ வந்து ஜே உசோ வின் பண்ணுறதுக்காக உள்ள வந்து ஏதோ பண்ணுறது மாறி போய் கந்தர் பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணி வின் பண்ணுறது மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டில் ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸை வச்சு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆனால் இப்போ நான் சொல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைங்கிறத நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. ஸோ அதாவது ரீசெண்ட் டைமில் சாம் ராபர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காரு. ஸோ அவர் வேற யாரும் இல்லை, ஒரு ரெஸ்லிங்கோட ஒரு அனலிஸ்டிஸ்ட் ஒரு சோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அவர் என்ன கணிக்கிறார் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து பிளட் லைன் ஸ்டோர் லைன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஆனால் இவங்களுக்கான இது பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது, ஃபியூச்சரில் கூட இன்னும் நிறைய இருக்குது. ஸோ இந்த வகையில் இப்போ ரோமன் ரெயின்ஸ் ஒரு ஃபேஸ் தானாக இருக்கார். ஸோ இப்போ ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னுக்கான அந்த ஸ்டோரி லைன் எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா, நம்ம வந்து ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூக்கான ஒரு ப்ரெடிக்ஷனை எடுத்து வைக்கலாம்னு சொல்லி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ மேபி ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் வந்து நம்ம மீண்டும் பிளட் லைன் ஸ்டோர் லைன் சூடு பிடிச்சி ஸோ ஃபார்ட்டி டூவில் பார்த்தீங்கன்னா so Roman Reigns versus Jacob ஃபாட்டுக்கான match பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் அந்த டைமில் ஜேக்கப் ஃபாட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் தானாவும் ரோமன் ரெயின்ஸை அஸ் எ ஹீல் தானா மீண்டும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஜேக்கப் ஃபாட்டு வந்து இப்போ சோலோ கூட ஒரு ஃபீடு பண்ணுறாரு. எண்ட் ஆஃப் the டேல பார்த்தீங்கன்னா சோலோ விசஸ் ஜேக்கப் ஃபாட்டுக்கான மேட்ச் இப்போ இடையில இந்த வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா மேபி ஜாக்கப் ஃபாட்டு வந்து ஒரு சிங்கிள் கரியர் ஆரம்பிச்சிட்டாருன்னு வைங்களேன். ஸோ அதுக்கப்புறம் அவர் ஒரு ஃபேஸ் டர்னாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறமா இவர் ஃபேஸ் டர்ன் ஆகிட்டாரா? ஸோ ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போவே ஹீலாக இல்லாமல் ஃபேஸாக இல்லாமல் இருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா மீண்டும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு HEEL டர்ன் பண்ணிட்டாருன்னு வைங்களேன். ஸோ மீண்டும் அந்த பிளட் லைன் ஸ்டோரி வரப்போ, ஸோ அவர் வந்து ஆஸ் எ HEEL டர்னாக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் கூட ரெசல் ரெசல்மனியா ஃபார்ட்டி டூவில் HEEL ரோமன் விசஸ் ஃபேஸ் ஜாக்கப் ஃபாட்டுக்கான மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது நடக்குமா இல்லையாங்கிறத நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.